அடுத்து நம்ம பார்க்க போறது Lucky Circle. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எல்லாம் தடுக்கி விட்டு விழுந்துருவாங்கப்பா. நடந்தா போதும் மெதுவா. பாட்டு போடுதா? பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம். பாட்டு நின்னோன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிடிச்ச நம்பர்ல போய் நீங்க நின்னுக்குங்க. அதுல வந்து நாங்க குலுக்கல் முறையில சீட் எடுப்போம். எந்த நம்பர் வருதோ அந்த நம்பர்ல நிக்கிறவங்களாம் அவுட்டு. சரிங்களா? இதுல வந்து உங்க திறமைகளாம் இடமே கிடையாது. முழுக்க முழுக்க உங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் இந்த கேம்ல வந்து நீங்க விளையாட முடியும். கொஞ்சம் வேடிக்கை பார்க்குறவங்க வந்து சுத்தி வர்றதுக்கு இடம் கொடுங்க. எல்லாம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, தயவு செய்து தள்ளி நில்லுங்க. ஏங்க ஒரு ரெண்டு ரவுண்ட் பண்ணுங்கப்பா. நீ எல்லாம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்கப்பா. கோட்டை விட்டு வெளியே தான் நடக்கணும். ஃப்ரீயா நடங்க, கோட்டை விட்டு வெளியே நடங்க. போங்கப்பா, அவங்க பிடிச்ச நம்பர்ல நின்னுங்க. ஏய் தம்பி பாப்பா, ஒரு நம்பர் எடு. 7, ஏழாம் நம்பர்ல இருக்கவங்க அவுட்டுப்பா. டேய் குழந்தைங்க கொஞ்சம் வெளியில வாங்கப்பா. ஏன்ப்பா அப்படி சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க? பாப்பா ஏய் இடம் விட்டு நில்லுங்கப்பா. எல்லாம் நில்லுங்க, அவங்க நம்பர்ல நில்லுங்க. ஒரு தடவை நின்னீங்கன்னா மாறக்கூடாது. 6, ஆறாம் நம்பர்ல இருக்கவங்க அவுட்டு. நம்பர் சொல்லு. மறுபடியும் 6 வா. ஆறாம் நம்பர் அன்னைக்கு நம்பர் வா. வாங்க வாங்க சுத்துங்க. ஒன்னாம் நம்பர் பா. ஒன்னாம் நம்பர்ல எல்லாம் குடும்பத்தோட வெளியே வெட்டிங்க போல. ஏமா வேற வேற கடத்துல.
அனைவரும் மறுபடியும் ஆறுப்பா. ஏமா அன்றைக்கு நம்பர் முடிவு பண்ணிட்டீங்களா? யாருமே ஆறு நிக்கலையா? ஏ ஆறாம் நம்பர் க்ளோஸ் பண்ணிடுங்க, யாரும் நிக்க வேண்டாம். நாலுப்பா, நாலுல இருக்காங்களா அவுட்டு. ஐயா மூணாம் நம்பர் அவுட்டு. ரெண்டுப்பா, ரெண்டாம் நம்பர்ல இருக்காங்களா அவுட்டுப்பா. யாருமே நிக்கலையா ரெண்டாம் நம்பர்ல? சரி ஓகே, மறுபடியும் போடு. ஏழு அவுட்டுப்பா, ஏழு. ஏழாம் நம்பர்ல யாருமே இல்லையா? ஏழா ஏழா அங்க இருக்க. இல்ல சரவணா, அடுத்த நம்பர் சொல்லுப்பா. 8 8. சரவணா ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் பிரிச்சு நிக்க வை. 3 3 3ல இருக்காங்களா அவுட்டு. நின்றீங்களா? மூணாம் நம்பர் கிடையாது. நீங்க உங்க விருப்பம் எங்க வேணா நிக்கலாம். 4ல நிக்கலாம், 5ல நிக்கலாம். 5 அவுட்டு. வாலிட்டே போய் சிக்கிட்டாங்கப்பா. 7 கிடையாது. 3 5 6 7 கிடையாது. நீங்க நம்பர்ல எங்க வேணா நீங்க நிக்கலாம். 4 அவுட்டப்பா. அவங்க ஓகே, சரவணா சொல்லுவாரு, அது கேட்டுங்க. 3 4 5 6 7 கிடையாது. அந்த பக்கம் வாங்க. கரெக்டுங்களா? எடுப்பா. ஒன்னாம் நம்பர்ப்பா. ஒன்னாம் நம்பர்ல யாருமே நிக்கல.
ஏழு இல்லைண்ணா, ஏழு இல்லை, ஒன்னாது ரெண்டு ரெண்டு.
இந்த ரெண்டு தானா? இது ரெண்டு தானா? சொல்லிருங்க. ரெண்டே நம்பர் தான்ப்பா இருக்குது. 1 8. இது ரெண்டுல யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பா ஜெயிக்கிறோம், நல்லா போகலாம். நிறுத்திட்டேப்பா. ஓகேப்பா, நில்லுங்க நில்லுங்க.
எதுல நில்லுங்க, யோசிச்சு நில்லுங்க.
எதுல ஒண்ணு நில்லுங்க.
அப்படியே எடுத்துடணும். உன் கையில தான் இருக்குது. 8.
8 அவுட்.
அப்படியே
ஆமா, உங்க பேர் என்ன? வீலிங் சாரா?
இருக்கு இருக்கு இருக்கு.
அடுத்தபடியாக ஓடக்கூடாது. கோச் வந்து நடுவில் அலௌடு கிடையாது. நில்லுங்கப்பா டக்குனு. ஏய், நின்னதுக்கு அப்புறம் மாறக்கூடாது, தள்ளக்கூடாதுப்பா. சொல்லிடலாமா? மறுபடியும் 6ஆம் நம்பர் தான். ஒருத்தன் கூட 6ஆம் நம்பர்ல நிக்கவே இல்லை வேற. ஏ சொல்லிடலாமா? 3 3ல இருக்கிற எல்லாருமே அப்படி எல்லாம் வெளியே போ. எதுப்பா 3? மியூசிக் ரொம்ப நேரம் விடாதீங்க, டக்கு டக்குன்னு நிறுத்துங்க, சீக்கிரம் முடிக்கணும்.
அஞ்சா மட்டும் இருக்கட்டும், தூக்கிடுங்க ஒரு கொட்டே. ஏய் மாலா, ஏழை அப்படியே நில்லுடா.
7 7 7 விட்டா வெளியே வா. 7இல் இருப்பவர்கள் வெளியேறும். இல்லை நின்னாச்சா? 1ஆம் நம்பர்ல வெளியே போங்க. இல்ல நின்னாச்சா? ஏய், நீங்களே என்ன அப்படியே ஒரு செட்டா நிக்கிறீங்க. நம்பர் அவுட்டுப்பா, அதை க்ளோஸ் பண்ணிடு. 6ஆம் நம்பர் பேப்பர் கிழிச்சு போட்டுருப்பா. 6ஆம் நம்பர் பேப்பர் கிழிச்சு போட்டு. ஆமா, அப்பதான் சீக்கிரம் முடிக்க முடியும். 6ஆம் நம்பர் கிடையாதுப்பா, சொல்லிடலாமா? 3ஆம் நம்பர் இருக்கலாம் அவுட்டு. நின்னாச்சா? டேய், சும்மா சும்மா ஜம்ப் பண்ணிட்டு இருக்க கூடாது. 5ஆம் நம்பர் அவுட்டு. இல்ல இல்ல, அது நம்ம பார்த்து நம்மளே பார்த்து. 5ஆம் நம்பர் வெளியே போனா. ஏய், 2 கோட்ல ஏய், எல்லாம் செட்டில் ஆயிட்டீங்களா? 8 8 8ஆம் நம்பர் அவுட்டு. சொல்லிடலாமா? 1ஆம் நம்பர் அவுட். 1ஆம் நம்பர் யாரும் இல்லையா? ஏய், 1ஆம் நம்பரை க்ளோஸ் பண்ணுப்பா. உள்ள போக கூடாதா? வெளியே வேணா நிக்கணும். போடு. எல்லாம் போ. டேய் டேய், நீ அதில் நில்லு. ரைட், அப்படியே நில்லு. கண்ணு, நீ அங்க அப்படியே நில்லு. டேய் டேய், கட்ட. ஏய் ஏய், நீ 3 பேரும் வெளியே அனுப்பிச்சு. நீ ஓடு. மஞ்சள் 7 7 5 ஓடுங்கடா. ஏன்டா அப்படி ஒட்டுக்க ஒட்டிட்டு ஓடிட்டு இருக்கீங்க? அப்படியே இல்ல. ஏய், கூப்பிடு, அவனை எங்க நிக்க சொல்லு. 4 அவுட்டுப்பா. 4.
நாலு யாரும் இல்ல.
ஏய், அவ்வளவுதான். ஏய், அவ்வளவு பேர் போயிட்டே இருக்கானுங்க. அப்படியே எல்லாம் அங்க வா. அங்க யாரும் இல்லையா? அதுக்கு அடுத்து ஓப்பன் வந்து இல்ல. 4ஆம் நம்பர் 4 அவுட். நீ எது எதுக்கு இருக்க? சரி, 2, அது ரெண்டுல தான் ஒண்ணு எடு. 3 இருக்கா? எது இருக்குதோ அதை மட்டும் வச்சு மீதி கிழிச்சு போட. மறுபடியும் ரவுண்ட் விடு.
சரி, நான் வச்சுட்டு போனா உட்காந்துப்ப.
7 கிழிச்சு போடுற. 7 அங்க யாருப்பா? யாரும் இல்லல்ல. அப்படி இல்லை. அவ்வளவுதான். பிரிப்பா. என்ன நீயே சொல்லு. 2. பாப்பா, பாப்பா பேர் என்ன? மதுஸ்ரீ. ஃபர்ஸ்ட் பிரைஸ் நோட் பண்ணிக்கப்பா. ஏய், மியூசிக் நிற்கும் போது எந்த கட்டத்துக்கு பக்கமா நிக்கிறீங்களோ அதுக்குள்ள போயிடணும். கட்டம் மாறக்கூடாது. ஏய், அவ்வளவுதான். கட்டம் மாறக்கூடாது. ஏய், தயவு செய்து கட்டம். ஏய், யார் பாது தம்பி, அங்க வா. நீ பாடி நடந்து போயிட்டே இருக்கிற சரி வா. 6ஆம் நம்பர் அவுட்டுப்பா. 6 6 அவுட்டு. 6 இருக்கும் வெளியே வா. ஏய், 6 தான். வெளியே போங்க. தயவு செய்து கட்டம் மாறாதீங்க.
ஏய், கட்ட பையன் ரெண்டு பேரும் இவ்வளோ. ஏய், நீங்க ரெண்டு பேரும் யாருப்பா? ரெண்டு பேருமே வா. அப்படிலாம் ரிவர்ஸ்ல போக கூடாது. ஏய், எட்டாம் நம்பர் பா, அவுட்டுப்பா. எட்டுல இருக்கவங்க வெளியே வா. எட்டாம் நம்பர் அவுட்டு, வெளியே வா. சரி, அவ்வளவுதான். லைன் மாறாதீங்க தயவு செய்து. ஏழுப்பா, ஏழு அவுட்டு. நம்பர் அவங்க ரெண்டு பேரு. ஏய், ஏழாம் நம்பர் அவுட்டுப்பா. ஏழாம் நம்பர் எதுன்னு சொல்லுங்க பார்த்து. தம்பி, நீ இதுல வா. ஏழா, மறுபடியும் ஏழா. தம்பி, நீ நடு ரைட்டு ரைட்டு 12 மணி. சரியா? இந்த மாதிரி அப்படியே. அவ்வளோதான். அப்படியே நில்லு. மறுபடியும் ஏழா, போ, அவ்வளோதான். இல்லை இல்லை, இரு இரு. ஏ, அவ்வளோதான். ரைட்டு. அதே ஏழா. என்னப்பா ஏழு அவுட்டுப்பா. மூணு பேர் வெளியே போங்கப்பா. நில்லு நில்லு, மாறாத. Right, very good. அஞ்சுப்பா, அஞ்சாம் நம்பர் அவுட்டு. ஒன்னாம் நம்பர் அவுட்டு. ஒன்னாம் நம்பர்ல யாரும் இல்லை. டக்குனு நேரம் ஆகுதுப்பா. ரெண்டாம் நம்பர் அவுட்டுப்பா. இந்த அவரு தான், அவர் அவுட்டு, வெளியே போக சொல்லு. இல்லை இல்லை, நீ இவ்வளோ நேரம் இரு. நான் அப்படி அப்படியே நில்லு. ஏய், மாறக்கூடாது. இல்லையா? சரி, ரைட்டு. இண்டு போடணும்னா அடுத்ததுல போய் நில்லுங்க. ஏ, அடுத்ததுல போகணும், முன்னாடி போகணும். ஏழு அவுட், அவங்க ரெண்டு பேரும் அவுட்டுப்பா. என்ன ஓட்டிட்டு போறான்? சரி, விடு விடு. அதுக்கு அடுத்த நம்பர்ல நில்லுப்பா. என்ன நம்பர் இன்ட்டு போட்டிருக்கோ அதுக்கு அடுத்த நம்பர்ல நில்லு. நான் ரெண்டு பேரும் அவுட்டு. ஏய், கேப் விட்டு போன முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன்ல. மறுநாள் 4 மணிக்கு கோல போட்டி நடைபெறும்.